கமல்ஹாசன் எம்பி சென்னையில் நடந்த அகரம் பவுண்டேஷன் விழாவில் சனாதனம் பற்றி பல்வேறு கருத்துக்களை தெரிவித்திருந்தார். இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் துணை நடிகரான ரவி கமல்ஹாசனின் சங்கை அறுப்போம் என்று கொலை மிரட்டல் விடுத்தது சர்ச்சையானது. இந்த நிலையில் கமல்ஹாசனுக்கு கொலை மிரட்டல் விடுத்த நடிகர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மக்கள் நீதி மய்யம் கட்சி சார்பில் சென்னை போலீஸ் கமிஷனர் அலுவலகத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா குறித்த விமர்சனத்தை திருமாவளவன் உடனடியாக திரும்பப் பெற வேண்டும் என்று ஓ பன்னீர்செல்வம் வலியுறுத்தியுள்ளார். திராவிடத்திற்குள் பார்ப்பனியம் ஊடுருவ வழிவகை செய்தவர் எம்ஜிஆர் என விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் பேசியது சர்ச்சையை ஏற்படுத்தியது குறிப்பிடத்தக்கது. கர்நாடகாவின் மகாதேவபுரா தொகுதியில் 1,00,250 வாக்குகள் 5 வெவ்வேறு முறைகள் மூலம் திருடப்பட்டதாக ராகுல்காந்தி குற்றம் சாட்டினார். இந்த நிலையில் இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேட்டியளித்த கர்நாடகா முதல்வர் சித்தராமையா, மக்களவைத் தேர்தலில் வாக்கு திருட்டு தொடர்பான புகார்களை சட்டத்துறை விசாரிக்கும், அவர்களின் பரிந்துரைகளின் அடிப்படையில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறினார். கர்நாடகாவில் புதிதாக 3 வந்தே பாரத் ரயில்களை பிரதமர் மோடி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். ஓட்டுநர் இல்லாத மெட்ரோ ரயில் சேவையை தொடங்கி வைத்த பிரதமர் மோடி மற்றும் கர்நாடகா முதல்வர் சித்தராமையாவும் மெட்ரோவில் பயணம் செய்தனர். பகல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு பாகிஸ்தான் இந்திய விமானங்கள் பயன்படுத்த முடியாதபடி அதன் வான்வெளியை மூடியது. இந்திய விமானங்கள் இயக்கப்படாததால் ஏப்ரல் 24 முதல் ஜூன் 30 வரை பாகிஸ்தான் 127 கோடி ரூபாய் இழப்பை சந்தித்துள்ளது. ரஷ்யா உக்ரைன் இடையான போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்க அதிபர் டிரம்ப் முயற்சித்து வருகிறார். இதன் ஒரு பகுதியாக வருகிற 15ஆம் தேதி அமெரிக்காவின் அலாஸ்காவில் ட்ரம்ப் புதின் இடையே நேரடி பேச்சுவார்த்தை நடைபெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அலாஸ்காவில் நடைபெறவுள்ள ட்ரம்ப் புதின் பேச்சுவார்த்தையில் ஜெலன்ஸ்கி இணைய வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. சத்தீஸ்கர் மாநிலத்தில் புதிய சிம் கார்டு வாங்கியவருக்கு கிரிக்கெட் வீரர் ரஜத் பண்டிதரின் பழைய போன் நம்பர் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து ரஜத் பண்டிதார் அந்த நம்பருக்கு போன் செய்து, நான் ரஜத் பண்டிதார் பேசுகிறேன், அந்த நம்பரை திருப்பி கொடுத்து விடு என கேட்டுள்ளார். இதை கேட்ட அந்த நபர், அப்படியா, நான் தோனி பேசுகிறேன் என உதாசீனமாக பேசியுள்ளார். சில நிமிடங்களில் அவரது வீட்டுக்கு போலீசார் வந்து விசாரித்த போதுதான் இது உண்மை என அவருக்கு தெரிய வந்துள்ளது. கௌதம் கம்பீர் குறித்து பேசிய சஞ்சு சாம்சன், தொடர்ந்து 2 போட்டிகளில் டக் அவுட் ஆன பிறகு டிரெஸ்ஸிங் ரூமில் நான் மன சோர்வுடன் அமர்ந்திருந்தேன். அதை கவனித்த கௌதம் கம்பீர் என்ன நடந்தது என்று கேட்டார். நான் அவரிடம் 2 வாய்ப்புகள் கிடைத்தன, ஆனால் இரண்டிலும் நான் அடிக்காமல் கோட்டை விட்டுவிட்டேன் என்று கூறினேன். அதற்கு அவர், அதனால் என்ன, நீங்கள் 21 முறை டக் அவுட் ஆனால் மட்டும்தான் நான் உங்களை அணியிலிருந்து நீக்குவேன் என்று கூறினார். அவரின் வார்த்தைகள் என் தன்னம்பிக்கையை அதிகமாக்கியது என்று தெரிவித்தார்.